நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பொது விநியோக திட்டத்தின் கீழ் மலிவு விலையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு சர்க்கரை, கோதுமை, பாமாயில் போன்ற பொருட்கள் வழங்கப்பட்டு வரும் நிலையில் இன்னும் சில புதிய பொருட்கள் மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட உள்ளன. அந்த வரிசையில் சில அத்தியாவசிய பொருட்களுடன் கேழ்வரகு, தேங்காய் எண்ணெய், சிறுதானியங்கள் வழங்க இருப்பது மிகவும் ஆச்சரியத்திற்குரிய ஒன்றுதான். ஏற்கனவே தருமபுரி, நீலகிரி போன்ற மாவட்டங்களில் கேழ்வரகு வழங்கப்பட்ட நிலையில் தென்னை விவசாயிகளால் தேங்காய் எண்ணெயை பாமாயிலுக்கு பதிலாக கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதேபோல் தற்பொழுது கூட்டுறவுத்துறை முதன்மை செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நார்சத்து மிக்க சிறுதானியங்கள் இனிவரும் காலங்களில் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழக அரசின் இது போன்ற திட்டங்களின் மூலம் பொருட்களை கொள்முதல் செய்யும் விவசாயிகள் இரண்டு புள்ளி இரண்டு நான்கு கோடி குடும்ப அட்டைதாரர்கள் என இரு தரப்பினரும் பயன்பெற முடியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் சிறு தானியங்களில் கொடுக்கறதுக்கு இருக்காங்க. குறிப்பாக தர்மபுரி மற்றும் நீலகிரி போன்ற மாவட்டங்களில் கேழ்வரகு வழங்கினாங்க. இதே போல மற்ற மாவட்டங்கள்லையும் கேழ்வரகு வழங்குறதுக்கு விரைவில் அமல்படுத்தப்படும் சொல்லியும் சொல்லியிருக்காங்க. அதே போல பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வழங்குறதுக்கும் பரிசீலனை செய்யப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for watching.